இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
வேலை முடிஞ்சதா?
என்ன
என்னய்யா நடக்குது? ஆ அம்மா சரோஜா தேவி, ரொம்ப வெக்கப்படுறிய குழந்தை. ஐ, அந்த இரும்பு துண்டை காந்த சைல சைல சைல. அமைதியா இருங்க ஐயா, தயவு செய்து அமைதியா இருங்க.
ஏய் ஏய் வெக்கப்படுறவ.
அம்மா ரொம்ப வெக்கப்படுறாங்களே, என்ன பேசிட்டு இருக்க?
ஏய், குடும்ப விஷயத்தை நாங்கள் இருவரும் கலந்து அழைத்துக் கொண்டு
அமைச்சர் இல்லாமல் குடும்ப விஷயமா? அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார். வந்து நின்னாம்பர், கொழுப்பு கவுத்து விட்ட சேங்கனு மாதிரி வந்து நிக்கிறாம்பர். ஊர்ல யாருன்னா தலைச்ச குழந்தைங்க வச்சிருந்தா எழுப்பி வீட்டு கட்டு முடுங்க.
ஐயோ குழந்தை இட்டு முடியுமே.
யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க
பெருமையை சொல்லிங்கிற நீங்க அடப்படா பாவி, மன்னர் கூப்பனு ஆ ஆயிரம் ரூபாய் தராங்க, வாங்கி போற ரேஷனுக்கு.
ஓப்பனா ரசனா வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வர வேண்டும், வர வேண்டும் அமைச்சர்களே.
மகாராணி?
நீங்கள் சிறப்போடு நலமோடு வாழ வேண்டும். மனதார வாழ்த்துகின்றேன்.
என்ன அனைவரும் சேர்ந்து ஆலோசனை கூட்டம்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அமைச்சர்களே, காதோரம் நடத்தபடி கதை முடிவை காட்டுதல் என்று உரைத்தான். அதன்படி எனக்கு வயது தளர்ந்து விட்ட காரணத்தினால் இந்த நாட்டை என்னுடைய மகனுக்கு முடிவு சூட்டி அழகு பார்த்து வரும்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெற.
நல்லா இருக்கிறீங்களா?
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெற.
தரணி எல்லாம் வாழ்த்திடவே
தன்னதொரு மந்திரமே தரணியெல்லாம் வாழ்த்து
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவனே வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருகால வளப்பெறவி.
மேல உட்காருங்க, மேல.
அதானே.
கருவறையில் சுமந்தவரே, கஷ்டமே போகாதவரே, பத்து மாதம் சுமந்தவரே. அம்மா, நான் உங்கள் கருவிலே ஜனித்து இந்த பூமியிலே மகனாக பிறந்தது நான் செய்த பாக்கியம்.
அப்படியா?
பத்து மாதம் பால் போட்டு வளர்த்தவரே.
என் மகன் அல்லவா நீ?
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர். வணக்கம் பல கூறுகிறேன், வருங்காலம் வளம் பெறவி.
எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள் தந்தையே.
வாழ்க வாழ்க வாழ்க. நான் பெற்ற செல்வங்களே, நீங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவீர்கள்,
நன்மைகள் சேர்த்து
நன்மையை சேர்த்து விடுவீர்கள். அடடடடா.
அண்ணா,
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற அமைச்சர், அவை கேட்டது போல் இரு செல்வங்கள்,
உண்மைதான், உண்மையடா. செல்வங்கள்,
ஆமா,
உங்களுக்கு ஏற்ற காவலர்கள்,
காவலர்கள்
சபா
நமக்கு ஏற்ற கம்பெனி.
கம்பெனி
ஏய் அண்ணா, உனது செல்வங்கள் வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்கிறார்கள்.
என்ன பேச வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லையே.
என்ன பேச வேண்டும்? என்னுடைய மகளுக்கு முடிசூட்ட வேண்டும், மகளுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும்.
அப்படியா?
பிறந்த நாள் விழா
ஆமா,
நான் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏதோ ஆராய்ச்சி பண்ணி
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
ஐயா, உடைய நாட்டில் கொலை கொள்ளை
கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
போறாவாய நீதி தவறாதே இந்த மனுடைய ஆட்சியை பார்த்து கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று உரைக்கிறாயே. போறாவாய. ஏய், நீதி காக்கிறடா நீதி.
நீதியாவது உங்க அம்மா மாதிரி பேசுறான்.
டேய், போறாவாய.
என்ன கேசுன்னே தெரியல.
வர்ற முதல்ல
யாரா நீங்க பார்த்த போல் தெரிகிறது.
நீதிமன்றத்துக்கு வந்துக்கிறான்.
யாரு பாரு.
உம்மா வைக்க போற கேசு.
ஐயோ,
கடவுளே, நம்ம தான் மாட்டுவோம்.
ஏய், இந்த பொண்ணை என்ன இங்க தூக்கிட்டாமா?
காரணமா தான் தூக்கி இருக்கிறான்.
ஏய், பயமா இருக்குடா எனக்கு.
நடந்தது என்ன?
கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை.
கொலை, கொலை, ஓ கொலை நடந்து இருக்கிறதா?
கொலையா? கொலையா? நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
அமைதி அமைதி, என்ன நடக்கும் என்று பார்க்க.
மன்னா, மாபெரும் கொலை நடந்தது.
என்னடா மாபெரும் கொலை
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டிலே யாராக இருக்கும்?
சொல்றேன் இருங்க. இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ் சபாஷ். வடங்க.
மாலை ஒரு சான்ஸ் கேட்டல.
ஏய், இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும் அண்ணா.
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. ஏய் கோட்டார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டிலே ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டிலே உண்மைதான்.
கொலை செய்தவன் யார்?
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 யாரா?
யாரடா?
யார்?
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 யார்? யார்?
யார்?
யாரடா?
யார்?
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 யாரா யாரா கொலை செஞ்சது?
நம்மள கொலை பண்ணிடுவான் போல.
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
யாரா
சொல்லட்டுமா?
கொலை செய்தவர் யார்?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? நமக்கு என்ன அந்த வம்பு?
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வடிந்தது போல.
யாரு தெரியுமா? சொல் பார்க்கலாம்.
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன்
ம்,
யார் யாரா?
யார் தெரியுமா?
யார் அவன்?
ஏய் பயப்படாத சொல்லு, பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
பிள்ளை நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா இருக்குது.
சொல்லு சொல்லு.
கொலை செய்த யார் சொல்லு? ஐயோ அம்மா சாமி,
யார் சொல்லு?
ஐயோ ஐயோ முத்தாண்டி அம்மா,
ஏய் தைரியமா சொல்லு, தைரியமா சொல்லு, தைரியமா சொல்லு.
கடவுளே, எவனோ கொலை பண்ணா எவ்வளோ சத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தவன் யாரா?
கொலை இல்ல சொல்ல பார்த்துக்கலாம்.
யாரா சொல்லு சொல்லு, பயப்படாத சொல்லு.
கொலை செய்தது யார்?
யார்?
கொலை செய்தவன் தான் செய்தவன்.
அட சக் போடா சொல்லுங்க.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யார்?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, இந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யாரா?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன்.
ஐயோ, பாடு கொலை மாட்டிக்கலாம்.
கொலைகாரன் நான் அல்ல. இவன் ஒரு வேலையில வெட்டிய பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
கொலைகாரன் நான் அல்ல.
மன்னா, என்ன நம்புங்க.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்து, என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாமல் வந்ததே தவறு.
அம்மா,
வந்தது தவறு இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நாட்டிலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, போதுண்டா போதும். இவர் யார்? இவர் எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்று உரைத்து என் நாக்கை துண்டித்து
எட்டு தொட்டு வைடா பாரு.
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கிறது.
ஆ வேனை எடு, கிளம்பலாம் நம்ம.
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை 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 இல்லை, இந்த பெண்ணை நான் என்ன செய்யவில்லை. இவள் யார் என்று எனக்கு தெரியாது.
தெரியாது.
மன்னா, என்ன நம்புங்கள். மேலே பூமாதேவி, கீழே ஆகாயம் சச்சகன். இந்த பெண்ணை மாத்தி மாத்தி பேசுறேன் நானு. கையெல்லாம் உதத்துறாடே.
வண்டியில ஒரு ஆப்பு வாங்கி வச்சுக்கிற பாரு, வைக்க போறானுங்க பாரு ஆப்பு உனக்கு.
ஐயோ, எங்க போகாத, இங்கே பயமா இருக்கு எனக்கு.
கடவுளே, தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பாருங்க.
மாத்தி மாத்தி பேசுடா.
மேலே பூமாதேவி காலை கலப்பிக்கிறான். உம்மா தோலை உரிக்க போறானுங்க.
ஐயோ, எங்க போறீங்க?
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னம்மா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
ஏய் இளவரசி, அமைதி.
ஆமா,
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, அமைதியா இருக்க வேண்டும்.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
டேய் மூடுறா வாய.
கொலைகாரன் யார் என்று
நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா
எங்களுக்கு தெரியும் யார் என்று. உனக்கு என்ன தெரியும் அதை பற்றி? அமைதியா.
அமைச்சர்களே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கூறலாம். நீங்கள் ஒரு புறமாக போய் நிற்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து அவனுக்கு தகுந்த தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும்.
மகளே,
அவனுக்கு
ஏய் யார் அவன் பூசட்டிய வாடா ஏய்
சொல்றா சொல்றா குழந்தை உங்ககிட்ட நீதி கேட்க வந்தாங்க பாரு.
எதுக்கு?
சித்திர பூவிழி
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்.
தீர விசாரித்தே பதில் சொல்ல.
விசாரித்து தக்க தண்டனை கொலை செய்தவருக்கு அடைய வேண்டும். ஏய் ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
எங்க?
கொலை நடந்த இடம்
இந்த கொலை நடந்த இடம்
எங்க?
சொல்றா.
பச்சாமர குளம்.
ஒற்றாவணை குளம்.
ஒன்று அமரை கொல்லும். நம்ம உடல் பயிற்சி செய்ய போனோமே அந்த குளம் தான்டா.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தமர் குளமா?
பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
ஏய், நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
வேனை எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
வருவார்கள்.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
மன்னா, இது மறுக்கப்படாத உண்மை.
என்னடா
இது.
உண்மை?